ஒரு கப்பு ரேஷன் பச்சரிசியில பந்து போல பஞ்சு போல விரிசல் இல்லாம ஏன் டீ கடை பண்ணு போல புசு புசுன்னு நல்லா சாஃப்டா ஃபிளஃபியான karthigai deepam special karthigai appam இப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். செய்யறது ரொம்ப ஈஸி. அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். அரிசி ஊற வச்சு அரைக்கும் போது நான் சொல்ற இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அரைச்சதுக்கு அப்புறம் மாவை மணிக்கணக்கா புளிக்க வைக்காம சட்டுன்னு டீ கடை பண்ணு மாதிரி நல்லா புசு புசுனே கார்த்திகை அரிசி நெய்யப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்துல நான் இந்த கப்பால ஒரு கப்பு, அதாவது இருநூறு கிராம் அளவுடைய பச்சரிசியை சேர்த்துக்கிறேன். ரேஷன் பச்சரிசி இல்ல கடையில வாங்கக்கூடிய பச்சரிசி எதுவா இருந்தாலும் இந்த இனிப்பு அப்பம் செய்ய தாராளமா பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த அரிசியில தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமா இதுல இருக்கிற தூசு அழுக்கு எல்லாமே நல்லா கிளீனா போற அளவுக்கு கிளியரா வாஷ் பண்ணி இது போல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுல இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ஒட்ட வடிகிற அளவுக்கு வடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கும் கொஞ்சம் அதிகமா தண்ணீர் சேர்த்துட்டு இதை இப்போ மூடி போட்டு கரெக்டா ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் ஊற வைக்கலாம். இந்த அரிசி ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இது ஊறுற கேப்ல வெள்ளக்கரைசலை ரெடி பண்ணிடலாம். நான் இந்த கப்பால தான் பச்சரிசியை மெஷர் பண்ணி எடுத்தேன். ஸோ அதே கப்பால ஒரு கப்பு அளவுக்கு பொடித்த வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த அளவு வெல்லம் சேர்க்கறதுனால நமக்கு சரியான அளவுடைய தித்திப்பு சுவை கிடைக்கும். இப்போ பொடித்த வெல்லத்தை அடுப்புல வேற ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு அதே கப்பால அரை கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நம்ம இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கரைச்சிடலாம். இப்போ இந்த வெல்லத்தை பாகுபதம்லாம் எடுக்கவே தேவையில்ல. வெல்லம் தண்ணியில நல்லா கரைஞ்சிட்டு இது போல ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது இப்போ நல்லா சூடா இருக்கும். ஸோ இது நல்லா கம்ப்ளீட்டா ஆறட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்த பச்சரிசியை பாத்திரலாம். இப்போ அரிசி நல்ல ஒரு மணி நேரத்துல ஊறி வந்திருக்கு. ரொம்ப அதிக நேரம் அரிசி ஊறணுன்றது அவசியம் கிடையாதுங்க. இப்போ ஊறி இருக்கிற அந்த அரிசியில உள்ள தண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஒட்ட வடிச்சிட்டு வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சிருந்த வெள்ளை தண்ணி கரைசலை ஒரு வடிகட்டியால வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்க்கறதுனால இந்த வெள்ளை தண்ணி கரைசல உள்ள தூசு மண் எல்லாமே இந்த ஸ்ட்ரெயினர்லயே நின்னுடும். இப்போ அடுத்ததா இது கூட இப்போ ஒரு சின்ன துண்டு சுக்க தட்டிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ரெண்டு முழு ஏலக்காய் அதையும் இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுடைய நல்ல பழுத்த வாழைப்பழத்தை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். அடுத்ததா இதுல ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு, மைதா மாவு எதுவா இருந்தாலும் தாராளமா சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இதை இப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்துல ஒரு சின்ன குழிக்கரண்டியால ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி இது போல ஒரு கிரீமியான டெக்ஸ்சர்ல ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்கோங்க. இதோ பாருங்க, பீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு பதத்துல இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்சி ஜார்ல உள்ள பொருட்களை இதுல எக்ஸ்ட்ராவா தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த வெள்ளை தண்ணி கரைசலை மட்டும் பயன்படுத்திட்டு இது போல நல்லா நைஸா மழை மழை மழைன்னு நல்லா சாஃப்டான டெக்ஸ்சருக்கு அரைச்சுக்கணும். உங்களால எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தாராளமா அரைச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விடும்போது இதுல எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்க்காம இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இதோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். எடுத்து மாவை மேல இருந்து கீழே விட்டோம்னா நல்ல ஒரு தோசை மாவு பதத்துல இருக்கணும். இப்ப பாருங்க, மாவு விண்டு விண்டு போகாம இது போல நீட்டா வந்து விழணும். இதுதான் ஒரு பர்ஃபெக்டான பதம். இன்கேஸ் உங்களுக்கு மாவு கொஞ்சம் கட்டியா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேணா கொஞ்சமா வேணா தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதான் இதுக்கு ஒரு மணமான தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்காக ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காவை துருவிட்டும் சேர்க்கலாம், இல்ல பல்லு பல்லா குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிட்டும் சேர்த்துட்டு இந்த நெய்யில இந்த தேங்காய் துருவலை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ ஃபைனலாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷன் தான். இப்போ இந்த மணமான தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஒரு தடவை இந்த மாவை நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரெடி பண்ண இந்த மாவை அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அப்போலாம் சுடணுன்றதெல்லாம் தேவையே கிடையாது. அவ்வளோ நேரத்துக்கெல்லாம் புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போ இந்த மாவுல தயிர் சேர்த்திருக்கோம், அதே சமயம் சமையல் சோடாவும் சேர்த்திருக்கோம். ஸோ சட்டுன்னு நம்ம அப்பத்தை சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக அடுப்புல ஒரு கடாயில எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஃப்ளேமை லோல வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு இந்த மாவை அப்படியே பொறுமையா சூடான எண்ணெயில விடுங்க. இப்ப பாருங்க, மாவை மிதமான சூடுல இருக்கிற எண்ணெயில விட்டதுக்கு அப்புறம் அப்படியே பந்து போல புஸ்ஸுன்னு பண்ணு மாதிரி மேல ஒப்பி எழும்பி வரும். இப்போ கரண்டியால எண்ணெயை மொண்டு மேல தெரிச்சு தெரிச்சு விட்டுட்டு அப்படியே மறுபக்கமும் பெரட்டி போட்டுட்டு இப்போ இந்த அப்பத்தை அப்படியே எண்ணெய்க்குள்ள முக்கி முக்கி எடுத்து விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அப்போ நல்லாவே உள்ள வெந்து வரும். அப்புறம் மறுபக்கமும் பெரட்டி போட்டு அதே போல எண்ணெயில நல்லா முக்கி முக்கி விட்டு இந்த அப்பத்தை இதே போல வேக விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அப்பம் உள்ள நல்லா வெந்து அதே சமயம் ரெண்டு பக்கமும் ஒரு சேர நல்ல ஒரு தங்க கலருக்கு மினு மினுன்னு வெந்து வரும். தோ இந்த மாதிரி. இப்போ ஃப்ரையான அப்பத்தை எண்ணெயில வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இங்க நல்ல அகலமான கடாயில அதிகமான எண்ணெயை சேர்த்துட்டு ஒரே சமயத்துல நாலு அஞ்சு அப்பமா கூட சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல சின்ன கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு அப்பமா கூட சுட்டுக்கலாம். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ண appam பிடிக்கலன்னா உங்க வீட்டுல குழி பணியாரக்கல் இருக்கிற பட்சத்துல நீங்க அதுல நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு நீங்க பணியாரங்களாகவும் சுட்டு சாப்பிடலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிட்டு இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ல தான் இந்த அப்பத்தை சுட்டு எடுத்திருக்கேன். பாருங்க, appam பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டுமே இந்த appam சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்குங்க. நான் எடுத்திருக்கக்கூடிய இன்கிரீடியன்ட்டோட அளவுக்கு எனக்கு கிட்டத்தட்ட இந்த மாதிரியான சைஸ்ல பதினைந்து appam போல கிடைச்சது. நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி இன்கிரீடியன்ட்டோட அளவை டபுளா ட்ரிபிளா கூட்டி செஞ்சுக்கோங்க. இந்த அப்பத்தை வெளியிலே வச்சு ரெண்டு நாள் வரைக்கும் கூட சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வர்ற கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த கார்த்திகை அரிசி அப்பத்தை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.